நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தனிப்பாடல் திரட்டில் இடம்பெற்றுள்ள பிற்கால ஔவையாரின் வான் குருவியின் கூடு என்று தொடங்கும் பாடலின் விளக்கத்தினை மட்டும் இந்த பகுதியில் காண்போம். இதான் அந்த பாடல். ஔவையார் சோழ மன்னன் ஒருவனின் அவைக்களத்திற்கு செல்கின்றார். அங்கே சோழன் கம்பரின் கவித்திறத்தை வியந்து புகழ்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றான். கம்பனை போல ஒரு பெரும் காவியத்தை வேறு யாரும் படைத்தது இல்லை என்று கூறி கம்பரை வெகுவாக புகழ்ந்து கொண்டு இருக்கின்றான். அதை காண்கின்றார் ஔவையார். அப்போது ஔவையார், மன்னனே, வான்குருவியின் கூடு இருக்கிறது அல்லவா, அதாவது தூக்கணாங்குருவி கட்டுகின்ற கூடு. அந்த குருவியானது மரக்கிளையின் உச்சியில் யாரும் தொட முடியாத உயரத்தில் தன்னுடைய கூட்டினை கட்டும். அந்த கூடோ தொங்கிக் கொண்டு இருக்கும். ஆனால் அதன் உள்ளே கீழே விழாதவாறு அறைகளை கட்டி இருக்கும். அது மட்டுமல்லாது உள்ளே வெளிச்சம் இருக்க வேண்டும் என்பதற்காக ஈர களிமண்ணை வைத்து அதன் உள்ளே மின்மினி பூச்சிகளை ஒட்டி இருக்கும். இப்படிப்பட்ட குருவி கூட்டினை ஒருவராலும் கட்ட முடியாது. அதே போல அரக்குப் பூச்சி இருக்கின்றது. அந்த அரக்குப் பூச்சி உமிழ்நீரை சுரக்கும். அந்த உமிழ் நீரானது காற்றில் உலர்ந்து வலிமையான இயற்கை பசையாக மாறும். அப்படிப்பட்ட அரக்கினையும் ஒருவராலும் செய்ய இயலாது. அதே போல சிறிய கரையான் சேர்ந்து கட்டுகின்ற புற்றினை போல ஒருவராலும் கட்டிவிட முடியாது. தேனீக்கள் சேர்ந்து கட்டுகின்ற அருங்கோண வடிவிலான தேன் கூட்டையும் ஒருவராலும் கட்ட முடியாது. சிலந்தி பின்னுகின்ற வலையைப் போல ஒருவராலும் வலையினையும் பின்ன முடியாது. ஆக இந்த ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் ஒரு வகையான சிறப்பானது இருக்கின்றது. அதே போல வான்குருவி தேன்கூட்டினை கட்ட முடியாது, சிலந்தி புற்றினை கட்ட முடியாது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு தனித்திறமை இருக்கின்றது. அதுபோல இந்த உலகத்தில் உள்ளவர்களுக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒரு திறமையானது கட்டாயம் இருக்கும். அந்த ஒரு திறமையை கொண்டே தான் உலகில் மிகச்சிறந்தவன் என்று கூறுவது முறையானதாக இருக்காது என மன்னனிடம் எடுத்து கூறுகின்றார் ஔவையார். அது மட்டுமல்ல, நம்முடைய தமிழ் மரபிலேயும் பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே என நம்முடைய முன்னோர்கள் பின்பற்றி வந்த மரபும் இவ்விடத்தே நாம் நோக்கத்தக்கது. நம் எல்லோரிடமும் நிச்சயம் ஏதேனும் ஒரு திறமை இருக்கின்றது, அதை நாம் கண்டடைய வேண்டும் என்ற ஒரு உயரிய கருத்தினை இந்த பாடலானது நமக்கு வழங்கி நிற்கின்றது. மிகச்சிறந்த இப்பாடலினை தேர்வில் சிறப்பாக எழுதி வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.